Welcome to Multi Branded Used Cars. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட இப்போது என்னென்ன டீசல் வண்டி இருக்குது அப்படின்றத மட்டும் பார்க்கலாம். டீசல் வண்டி மட்டும் எத்தனை இருக்குது அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டாக நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி பார்த்திங்கன்னா செவர்லெட் க்ரூஸ். இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஒரு டீசல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். இதோட பெயிண்ட் பார்த்திங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட் தான். வண்டியில் பெயிண்ட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டு, பட் பம்பர் மட்டும் பார்த்திங்கன்னா அடிச்சிருக்காங்க. ரெண்டு சைடு பம்பர் மட்டும் பார்த்திங்கன்னா டச்சப் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட நம்ம இன்டீரியர் பார்த்துடலாம். நாலு பவர் ஸ்டீரிங், ஓ சாரி நாலு பவர் விண்டோ, பவர் ஸ்டீரிங், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு touch screen audio system, A C ஒர்க்கிங்கில் இருக்குது, லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. இது பேக் சீட். இது இன்டீரியர் நல்ல ஸ்பேஸியாக இருக்குது வண்டி. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டீரிங், பவர் விண்டோ, ரெண்டு air bag, A B S brake, alloy wheel, அதுக்கப்புறம் ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது, touch screen audio system, leather seats போட்டிருக்கிறாங்க. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பத்து மாடல் டீசல் ரெண்டு நாற்பத்தஞ்சு வருது. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்ட் ஃபியஸ்டா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டாக இருக்குது. இது ஒரு டீசல் வண்டி. ஸோ இதோட அவுட்லுக் பாருங்கள். வண்டியில் மைனராக சின்ன சின்ன ஸ்க்ராச்சஸ் இருக்குது, மேஜராக எதுவும் இல்லை. பேக் சைடு பாருங்கள். இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். இன்டீரியர் பாருங்கள். இதில் பவர் விண்டோ நாலு வந்துடும், பவர் ஸ்டீரிங் வந்துடுது, லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. இதில் வந்து ஒரு ஆடியோ சிஸ்டம் கூட இருக்குது, ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. வண்டி நல்லா உள்ள நல்ல லக்ஸுரியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரம் தான். உங்களுக்கு மாடல் ரெண்டாயிரத்தி ஏழு, டீசல் வண்டி, நல்ல மைலேஜ், மைலேஜ் வந்து பெட்டரான வண்டி, மைலேஜுக்கு சூப்பர் வண்டி ஃபியஸ்டா. என்ஜின் அந்தளவுக்கு தரமாக இருக்குது. நீங்கள் வந்து கூட்டு வந்து யார் வந்தாலும் மெக்கானிக்கோ யார் வேணாலும் கூட்டு வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்டு ஃபிகோ. ஸோ இது ரெண்டாயிரத்தி பத்து மாடல், இது ஒரு டீசல் வண்டி. மைலேஜில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வண்டி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சாலிடாக உங்களுக்கு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் வரும். இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். ஃபேமிலி யூஸுக்கு சூப்பரான வண்டி, நல்லா ஹேட்ச்பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான வண்டி இது. டயர் பாயிண்ட்லாம் நல்லா இருக்குது. இந்த வண்டிக்கெல்லாம் எதுவும் சேஞ்ச் பண்ண தேவையில்லை. ஸோ இது பேக்கு பேக் சைடு நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடு பாருங்கள். பவர் விண்டோ பாருங்கள், ஃப்ரண்ட்டில் ரெண்டு வந்துடுது. பவர் ஸ்டேரிங் அதே நம்ம அந்த ஃபியஸ்டாவில் என்ன பார்த்தோமோ அதே மாதிரி கேட்டகரியில் தான் இருக்கும் உங்களுக்கு. உள்ள இன்டீரியர்லாம் வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே மாதிரி தான் பாருங்கள். லெதர் சீட்ஸ் போட்டிருக்கிறாங்க. சீட் கவர் லெதர் சீட் போட்டிருக்கிறாங்க. ஒரு இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. Power steering, power window, leather seats, tyre பாயிண்ட்டில் ஒரு எண்பது பாயிண்ட் இருக்குது. இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் தாங்க. ரெண்டாயிரத்தி பத்து பேப்பர்ஸ் கரண்ட்டில் இருக்குது. மகேந்திரா ரெனால்டு லோகன் ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், பேப்பர்ஸ் கரண்ட்டு. ஸோ இந்த வண்டி டீசல் தான். ஸோ இந்த வண்டியோட அவுட்லுக் பாருங்கள். இந்த வண்டியில் வந்து பார்த்திங்கன்னா பாடி லைன் ரொம்ப தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட் பார்த்திங்கன்னா புது கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு பாருங்கள். பாடி லைன் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தளவில் ஒரு ஸ்க்ராச்சஸ் பெருசாக எதுவும் இல்லை. இந்த வண்டியோட இன்டீரியர் நம்ம பார்த்துடலாம். நாலு பவர் விண்டோ வந்துடும். Power steering, audio system, leather seats, A C ஒர்க்கிங்கில் இருக்குன்ட்டுருக்காங்க. So budget வண்டி, சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்க வண்டி. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம மைலேஜ் டிபெண்ட் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா அந்த டீசல் வண்டி எடுத்துக்கலாம். ஏன்னா டீசல் வண்டியை பொறுத்தளவில் சாலிடாக உங்களுக்கு இருபது இருபதுக்கு மேலேயே தான் பார்த்தீங்கன்னா இந்த ஃபிகோவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி ஒரு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் வருது. செவர்லெட்டில் பீட்டு இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். இது ஒரு டீசல் வண்டி. ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் தான். இதோட அவுட்லுக் பாருங்கள். ஃபேமிலி யூஸுக்கு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். பீட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா உள்ள இன்டீரியர்லாம் நல்லா லக்ஸுரி கேட்டகரியில் இருக்கும். ஸோ மைனராக கொஞ்சம் பெயிண்ட் வந்து ஃபேடாக இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாம். நாலு power window, power steering, inbuilt audio system, leather seats பாருங்கள். சீட் கவர்லாம் நல்லா அருமையாக இருக்குது. Power steering, power window, inbuilt audio system, leather seats வந்துடுது. மேலே ஒரு மேட் ஒன்று போட்டிருக்காங்க, ஒரு கிராஸ் மேட்டு. இந்த வண்டியோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று அறுபத்தஞ்சு வருது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல். அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஹுண்டாய் எலன்ட்ரா. இது ஒரு நல்ல ஒரு ப்ரீமியம் டைப் கார் அந்த காலத்தில், ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். இப்போ பார்த்திங்கன்னா பேப்பர்ஸ் எல்லாம் கரண்ட்டில் தான் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு air bag, A B S, alloy wheel, ஒரு டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். ஸோ வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸ் தான். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப லோ பட்ஜெட்டில் வந்து பார்த்திங்கன்னா இத்தனை ஆப்ஷன் இருக்கா அப்படிங்கிறது பெரிய விஷயந்தான். ஸோ இந்த வண்டியோட இன்டீரியரும் பார்த்துடலாம். நாலு power window, பவர் ஸ்டேரிங், ஒரு touch screen audio system, leather seat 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 cover பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினாலிட்டி இருக்குது, லெதர் சீட் கூட கிடையாது. ஸோ பேக்கில் பாருங்கள், பேக் சீட் எப்படி இருக்குன்னு, ஃப்ரண்ட்டு எல்லாமே இன்டீரியர்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். பாருங்கள், ரெண்டு ஏர் பேக் வந்துடுது இதில். பார்த்தீங்கன்னா ஸ்டேரிங்கில் ஒரு ஏர் பேக்கு, ஃப்ரண்ட்டில் அதில் ஒரு ஏர் பேக்கு. ஸோ இந்த வண்டியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டி, அலாய் வீல் முதற்கொண்டு எல்லாமே வந்துடுது. ஏ power steering, power window, touch screen audio system, ரெண்டு air bag, alloy wheel, leather seats. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வருது. நெகோசியேட் பண்ணி தருவாங்க, நேரில் வாங்க, டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு லாஸ்ட்டாக ஒரு வண்டி இருக்குது, அதையும் காமிச்சிட்றேன். இது டாட்டா விஸ்டா ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், டிடிஐ என்ஜின். பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் போன மாதம் தான் லாஸ் ஆகிருக்கு. ஸோ நம்ம எஃப்சி இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கணும். இந்த வண்டியோட ப்ரைஸ் ரொம்ப லோ, பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒம்பதாயிரம் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. ஸோ இதே குவார்டர் ஜெட் இன்ஜின்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே போகும். ஸோ இந்த வண்டியோட காஸ்ட் வந்து பாருங்கள், வெறும் வெறும் எண்பத்தி ஒம்பதாயிரம் தான். இதோட அவுட்லுக் காமிச்சிடறேன் பாருங்கள். ஸோ இருக்கிற கண்டிஷனுக்கு தான் இந்த வண்டிக்கு ரேட் சொல்லியிருக்கிறாங்க. டீசல் வண்டி, மைலேஜ் எல்லாம் நல்லா கொடுக்குற வண்டி. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ஜின் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, நம்ம போட்டுக்கிற மாதிரி இருக்கும். எண்பத்தி ஒம்பதாயிரூவாய்க்கு ஒரு சூப்பர் ஹேட்ச்பேக் வண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பர் சூப்பர் வீடியோவில் சந்திக்கலாம். அடுத்து ஒரு பெட்ரோல் வண்டியை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்துருக்கிறது எல்லாமே டீசல் வண்டி. ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.